ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு. கதை சொல்வது ஹேமலதா. ஒரு ஊரில் பெரிய மரம், அது பக்கத்துலேயே தண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை தாண்டி வயக்காடு. ஆனால் அந்த வயக்காடு இப்போ ஒன்றும் விளைச்சல்லாம் இல்லை, ஒரு மாதிரி மொட்டையாக தான் வ இருந்தது எல்லா அந்த எல்லா இடமும். திடீர்னு அந்த மரத்தில் ஒரு புறா கூட்டம் வந்து உக்காந்தது. அதில் சில புறாலாம் அந்த ஒரு இடத்துல வயலில் நிறையா பயிர் நெல் இந்த மாதிரி பயிரெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அங்கேருந்து பார்த்தா தெரியும் விதை. அது ஒரு இடத்துல குவிஞ்சு கிடக்கு. அதை போய் சாப்பிட்லான்ட்டு அதையெல்லாம் எல்லா புறாவும் நினைக்கும். அப்போ ஒரு வயசான புறா சொல்லும், வத்த மொட்டை வயக்காட்டில் எப்படிப்பா இந்த மாதிரி இருக்கும், அது ஏதோ தப்பாக நம்ம பார்க்குறோம், இல்லை வேறு ஏதோ சரியாக படலை, என்னன்னு பார்த்துட்டு போங்கன்னு சொல்லும். ஆனால் மற்ற புறாலாம், இந்த புறாவுக்கு வேறு வேலை இல்லை, வயசாயிடுச்சு, இதுக்கு எல்லாத்துலேயும் பயம், எது எடுத்தாலும் பயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிவ்வுன்னு பறந்து எல்லா புறாவும் போயிடும். போய் அந்த குவிச்சு வச்சுருந்தாங்கல்ல சிறுதானியங்கள்லாம், அந்த இடத்துல விதையெல்லாம் இருக்கும். அங்கே சர்ருன்னு எல்லா புறாவும் இறங்கிடும். இறங்கின அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல வலை இருக்கும். மேலேருந்து பார்த்தா அந்த வலை தெரியாது. யாரோ ஒரு வேடன் வந்து அங்கே வலை விரித்து வச்சுருப்பான். வலை விரிச்சிட்டு அது பக்கத்துலேயே இந்த தானியங்களையும் குவிச்சு வச்சுருப்பான். இந்த புறாலாம் தானியத்தை மட்டும்தான் பார்க்கும், வலையை பார்க்கவே இல்லை. எல்லாம் கீழே இறங்கிடுச்சு. இறங்கினா மாட்டிக்கும்ல, எல்லாம் கால் மாட்டிடுறோம். அப்புறம் எப்படி வர்றது, தப்பிக்க முடியாது, தவிச்சுன்னு நினைக்கும். அப்போது அந்த வயசான புறா சொல்லும், நான் அப்பயே சொன்னேன், நீங்கள் கேட்கல, சரி இப்போவாது நான் சொல்கிற பேச்சை கேளுங்க. நம்ம எல்லோரும் வெளியில் வரணுன்னாக்கா தனித்தனியாக வர முடியாது, முயற்சி பண்ணாதீங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் பறந்து வந்தோன்னா அந்த வலையோடு சேர்ந்து நம்ம பறந்து போயிடணும். கொஞ்சம் தூரத்துக்கு போயிடலாம். அப்போது பக்கத்தில் யாரும் வேட்டைக்காரங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் தூரம் பறந்து போயிட்டு அங்கே போய் வலையிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்ட்டு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லும். உடனே இந்த புறாக்களுக்கெல்லாம் முதலையே அவன் சொன்னதை கேட்கல இல்லையா, பெரிய புறா சொன்னதை, சரி இதையாவது கேட்கலான்ட்டு எல்லாம் சேர்ந்து ஒரே டைம் சைன்னு மேலே ஆகாயத்தில் பறக்கும். அந்த வலையும் கொஞ்சம் தூரத்துக்கு தானே இருக்கும். அந்த வலையோடு சேர்ந்து அந்த எல்லா புறாவும் சேர்ந்து பறந்து போயிடும்.
பக்கத்தில் அந்த வேட்டைக்காரன் ஒருத்தன் பார்த்துன்னு இருப்பான். ஐயையோ இது என்னடா புறாலாம் இப்படி இருக்கே அப்படின்னு அவன் ஒரே ஆச்சரியத்தோடு பார்ப்பான். அந்த புறாலாம் என்ன பண்ணும், எல்லாம் ஒன்றுபட்டதில் ஒன்றா சேர்ந்தாதான் இதெல்லாம் நடக்கும். எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் பறந்து போய் நல்லா ஒரு அங்கே யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு ஒரு இடத்துல கீழே எல்லாம் இறங்கும். இறங்கினப்புறம் அந்த பெரிய புறா சொல்லுது, இரு யாரும் அது மாட்டிக்கல, அதனால் நீங்களாம் இங்கேயே பத்திரமா இருங்க, நான் அதுக்கு வலையிலேருந்து வெளியில் வரத்துக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்க்கும். பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய எலி ஒன்று இருக்கும். அந்த எலிக்கிட்ட போய் புறா வந்து, எங்களெல்லாம் கொஞ்சம் காப்பாற்று, எங்களெல்லாம் வலையில் எல்லா புறாவும் மாட்டின்ட்டாங்க, நீ தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு கேட்கும். உடனே அந்த எலி வந்து பார்க்கும், இத்தனை புறாவையும் நம்ம தான் காப்பாற்றணும் பாவம்ன்ட்டு அது அதோட வலைக்குள்ளே முதல்ல வலை, எலி வலைன்னு சொல்லுவோம், அது பூமியில் ஓட்டை ஓட்டை போட்டு வச்சுருக்கும். அது உள்ளே போய் அது அதுக்கு தெரிஞ்ச அதோட அம்மா அப்பா பிரதர்ஸு அந்த மாதிரி இன்னும் நிறைய எலி இருக்கும்ல, எல்லா எலியும் கூட்டிகிட்டு தட தட தடன்ட்டு வந்து இந்த புறா இருக்கிற இடத்துல எல்லாம் உக்காந்துருக்கும்ல, வந்து எலி கரகரன்ட்டு ஒரு நிமிஷத்தில் எல்லா வலையும் பிச்சு எடுத்துரும். அந்த பெரிய வயசான புறா அந்த எலியை பார்த்து ரொம்ப thanks, உங்களால் தான் நாங்கள் வெளியில் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். எப்படி இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம ஒற்றுமையாக இருந்தால் என்ன காரியம் வேணால் செய்யலாம். நம்மளே தனித்தனியாக ஆளாளுக்கு ஒரு ரெண்டு பக்கம் போனாக்கா ஒரு வேலையுமே பண்ண முடியாது. அதனால் சேர்ந்து இருக்கட்டும் எங்கே போனாலும். ஒன்று பட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அதான் பிடிச்சிருக்கா அந்த கதை? Very good. ஒரு லைக் போடுங்க.